ED உடனே அவர் ஆஸ்பத்திரியில் ஓமாந்தூரில் நெஞ்சு வலிங்கிறதுனால அவர் அட்மிட் பண்ணப்பட்டார். அப்போ தான் என்ன பண்ணுது, கிட்டத்தட்ட 6:30 7 மணிக்கு மேலே தான் அதிகாரிகள் எல்லாம் அவர் டெல்லி கொண்டு போயிடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு இன்டென்ஷன். அதனால தான் மிட் நைட் அவரை வந்து அரெஸ்ட் பண்ண காட்டினாங்க. ஏன்னா அது பிரச்சனை ஆகிடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிடும். அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, அவரை வந்து ஒரு அளவு ஒரு பயம் வந்துருச்சு அதிகாரிகளுக்கு. ஏன் காலையில் முதல் நாள் காலையில் 7:30 8 மணிக்கு வந்தவங்க 24 மணி நேரம் தாண்டி டெல்லி கொண்டு போகணும்னு நினச்சாங்க அன்றைக்கி. அது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு மனநிலை பாருங்க. பட் எப்படி கவர்னருக்கு ஒரு கடிவாளம் போட்டாங்களோ அதே மாதிரி EDக்கு ஒரு கடிவாளம் இது.
ம், ம்.
இது மாதிரி இனிமே செய்யக்கூடாது.
ம், ம்.
ப்ராப்பராக யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து விசாரணையாக இருக்கட்டும், நீங்கள் ரைடாக இருக்கட்டும், அவங்கள விசாரணைக்காக அழைச்சிட்டு போகிறதா இருக்கட்டும், இந்த விஷயத்தில் நார்மல் ப்ரொசீஜரை பண்ணுங்க.
ம், ம்.
அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க, அதுதான் நடந்தது. அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. அரெஸ்ட் பண்ணி எங்கே கொண்டு போனாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தது. அதனால தான் அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தார் என்ன பண்ணாங்கன்னா,
etamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் eTamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், அமைச்சர் அவர்களுடைய அந்த பதவி விலகுறதை பற்றி நம்ம பல முறை பேசியிருக்கோம். நீங்களும் நல்லா டீட்டெயில்டாக நம்ம நேயர்களுக்கு விளக்குனீங்க. இப்போ கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சட்டம் போராட்டம் நடத்த போகிறாங்க. ஏற்கனவே அவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது அந்த முறையான அந்த புரோட்டோகாலை வந்து ED பின்பற்றலை அப்படின்ற ஒரு சட்ட நுணுக்கத்தை வந்து சட்ட வல்லுநர்கள் வந்து இந்த சமயத்தில் குறிப்பிட்டு EDக்கு ஒரு செக் வைக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ பேசப்பட்டு வருது. அதனோட பின்னணி என்ன சார்?
இல்லீகல் கஸ்டடி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அப்பயே இருந்தது ஹக்கீம். நம்மளுக்கு என்னைக்கு பார்த்தீங்கன்னா 2023 ஜூலை 14 காலையில் வந்து, சாரி 13 காலையில் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டுக்கு வந்து ED போனாங்க. அதாவது ரைடு அப்படிங்கிற அடிப்படையில் போனாங்க. பார்த்தீங்கன்னா மிட் நைட்டு கிட்டத்தட்ட 2:30க்கு அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. அதுதான் நடந்தது. அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. அரெஸ்ட் பண்ணி எங்கே கொண்டு போனாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தது. அதனால தான் அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தார் என்ன பண்ணாங்கன்னா ஹேப்பியஸ் கார்பஸ் போட்டாங்க. காரணம் என்னென்னா, இல்லீகல் கஸ்டடியோ அவர் எங்கே கொண்டு போகிறாங்க, ஒரு அதிகாரியை அவர் எங்கே கொண்டு போகுது ED அவரை அப்படின்னு கேட்ட உடனே தான் அவர் ரிமாண்ட் பண்ணாங்க. யார்? ED. உடனே அவர் ஆஸ்பத்திரியில் ஓமாந்தூரில் நெஞ்சு வலிங்கிறதுனால அவர் அட்மிட் பண்ணப்பட்டார். அப்போ தான் என்ன பண்ணுது, கிட்டத்தட்ட 6:30 7 மணிக்கு மேலே தான் என்ன பண்ணாங்க, அரெஸ்ட்டை காட்டினாங்க. ஸோ அப்பயே அந்த ஒரு பெரிய சர்ச்சை வந்தது.
ம்.
காரணம் என்னென்னா, ஒரு அமைச்சராக இருக்கிறவரை வீட்டிலேருந்து விசாரணைக்கு அழைத்து செல்லும்போது ED தரப்பு ப்ராப்பராக கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும். அவர் ஒரு அமைச்சர், அவர் குவார்ட்டர்ஸில் இருக்கார், விசாரணைக்கு கொண்டு போகிறோம் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
சொல்லலை. அன்றைக்கி அந்த பதட்டத்தில் அவங்க ED என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி அவங்க இல்லீகலாக தானே கொண்டு போய், அவங்க ஆக்சுவலாக அன்றைக்கி என்ன நடந்தது, 3:30 மணி ஃப்ளைட்டு, சென்னை டு டெல்லி ஃப்ளைட்டுக்கு வந்து ஆல்ரெடி டிக்கெட்லாம் போட்டாங்க.
ஓ!
ஆமாம், 6 பேருக்கு டிக்கெட்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அமைச்சர் இன்க்ளூடிங் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதிகாரிகள் எல்லாம் அவர் டெல்லி கொண்டு போயிடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு இன்டென்ஷன். அதனால தான் மிட் நைட் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி காட்டினார். ஏன்னா ஏதாவது பிரச்சனை ஆகிடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிடும்னு. அன்ஃபார்ச்சுனேட்டு அவருக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சு. அவரால் வந்து ஒரு அளவு ஒரு பயம் வந்துடுச்சு அதிகாரிகளுக்கு.
ம்ஹ்ம்.
ஆஹா, வேறு மாதிரி சிக்கல் ஆயிரும், ஃப்ளைட்டில் கொண்டு போய் வேறு மாதிரி ஆயிருமோன்னு பயந்துட்டு தான் ஓமாந்தூர் அவர் கொண்டு போயிட்டாங்க. இதுதான் நடந்த சம்பவம். அதனால் உண்மையிலேயே அது வந்து இல்லீகல் கஸ்டடி அப்படிங்கிறவருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா எத்தனை மணிக்கு அவங்க எல்லாம் வீட்டுக்கு போனாங்க, வாக்கிங் போயிட்டு வந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி எத்தனை மணிக்கு வீட்டுக்குள்ளே போனார், விசாரணைக்கு போன ED எத்தனை மணிக்கு அவர் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கூட்டிகிட்டு வந்தாங்க, கூட்டிகிட்டு வர்றப்போ அவர் நெஞ்சு வலி அதிகமாக இருக்கிறப்ப தான் அவர் வந்து அது பேர் என்ன, காருடைய பேக் சைடில் படுத்துருக்கிறாரு.
ம்.
இது எல்லாத்தையும் மீடியா எல்லாமே பார்த்துச்சு, நேஷ்னல் லெவலில் மீடியா பார்த்தது. அதுக்கப்புறம் அவரை ஆஸ்பத்திரி கூட்டு போனதாக இல்லை, அவர் அரெஸ்ட் பண்ணதாக தான் கொண்டு போணுச்சு ED. வேறு வழி இல்லாமல் தவிர்க்க முடியாமல் தான் அவரை கைது அப்படிங்கிற மாதிரி கணக்கு காட்டுச்சு.
ம். ம்.
இல்லைன்னா அன்றைக்கி ஆக்சுவலாக அவங்க வந்து ஃப்ளைட்டில் கொண்டு போயிருப்பாங்க. ஏங்க, காலையில் முதல் நாள் காலையில் 7:30 8 மணிக்கு வந்தவங்க 24 மணி நேரம் தாண்டி டெல்லி கொண்டு போகணும்னு நினச்சாங்க அன்றைக்கி. அது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு மனநிலை பாருங்க அவங்களுக்கு.
ம். ம். ம்.
இங்கே எப்படியாவது இங்கே கொண்டு அப்படி கொண்டு போகிறவங்கன்னா ப்ராப்பராக 6 மணிக்கு மேலேயே அரெஸ்ட் பண்ணி காட்டி கொண்டு போயிருக்கலாம்ல. மிட் நைட்டு 2:30 மணிக்கு அவரை கொண்டு போய் வீட்டை விட்டு வெளியே கொண்டாடுறாங்க. ஏன்னா மீடியாலாம் கிட்டத்தட்ட எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க, டிஎம்கேல யாரும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் தான் அப்படி பண்ணுச்சு. பட் அதனால் அந்த ஒரு சர்ச்சை இன்ன வரைக்கும் இருக்குது. இது இல்லீகலாக தான் அவரை வந்து கஸ்டடியில் வச்சுருந்தாங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் 10 5 நிமிஷம் கூட வைக்க முடியாது, ஒரு செகண்ட் கூட வைக்க முடியாது இல்லீகலாக. நீங்கள் அவரை வெளியே கூப்பிட்டீங்கல்ல, கொண்டு போனீங்கல்ல, அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? ப்ராப்பராக கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து இல்லை மினிஸ்டர்கிட்ட நாங்கள் விசாரிக்கிறதுக்காக அழைத்து சொல்கிறோம், எங்கேனாவது சொல்லணும். சரி, ED office Nungambakkam, அங்கே கூட்டுக்கு போகிறோன்னா தான் சொல்லியிருக்கலாம், சொல்லலை.
யார்ட்ட சார் முறையிடணும்? முதலமைச்சரா?
இல்லை ப்ராப்பராக நான் என்ன சொல்கிறேன், ப்ராப்பராக நீங்கள் சீஃப் செக்ரட்டரி இருக்கார், நீ இன்ஃபர்மேஷன் சொல்லணும், அவ்வளோதானேங்க.
இல்ல சபாநாயகரா? ம். ம். ம்.
நீ சிஎம் அந்நேரத்துக்கு யாரையும் பார்க்க முடியாது, நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கணும், ஒரு ஃபேக்ஸோ இல்லை மெயிலோ பண்ணியிருக்கணும் ப்ராப்பராக.
ம். ம்.
கண்டிப்பாக ஹோம் செக்ரட்டரியோ சீஃப் செக்ரட்டரிக்கோ பண்ணியிருக்கலாம்ல. பண்ணலை, ரெண்டுமே பண்ணலை.
ம்.
திடீர்னு என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட 2:30 மணிக்கு அழைத்து செல்லப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிகாலை காலை 6:30 மணிக்கு தான் கைது செய்யப்பட்டதா டிக்ளேர் பண்ணுது இடி.
ம். ம்.
கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம், 4-4.5 மணி நேரம் வந்து இல்லீகல் தானே அது. அவங்க அதாவது ரெண்டாவது அவங்க ஃபேமிலியில் கரெக்டாக ஹேப்பியஸ் கார்பஸு ஆட்கொணர்வோட மனு வந்து தாக்கல் செஞ்சுட்டாங்க. சரி, இதில் வேறு வழி இல்லை, நம்ம இனிமேல் டெல்லியெலாம் கொண்டு போக முடியாதுங்கிற ஒரு பயத்தில் தான் கைது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
ஆமாம், அதனால் இது கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி திமுக தரப்பில் இது சம்மந்தமாக வழக்கு தொடர்ந்தாங்கன்னா கவர்னர் வழக்கு மாதிரியே கிட்டத்தட்ட இந்த வழக்கும் இடிக்கு வந்து எதிரான ஒரு வழக்காக வரும்.
ஓ! ம். ம்.
திருப்பி என்ன பண்ணும், இடி செய்த இந்த தவறு இனிமே செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக கோர்ட் வந்து கண்டிக்கும், அது இடியை கண்டிக்கும், அதோட மாற்றம் இல்லை.
இது வந்து ஒரு அமைச்சரை இது மாதிரியான ஒரு சட்ட ரீதியா இல்லாமல் வந்து துஷ்பிரயோகம் செஞ்சு நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இது வந்து மேற்கோள் காட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க குறிப்பிடுறீங்க. இது வந்து ஒரு இடியினுடைய ஒரு இந்த அடாவடித்தனத்துக்கு மட்டும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இருக்குமா? அல்லது இந்த வழக்கு தொடர்வதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்து அரசியல் ரீதியாகவோ அல்லது அமைச்சர் அவர்களுடைய பதவி மீண்டும் அவர்களுக்கு வருவதற்கோ இது வந்து வழிவகை செய்யும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமாக நான் அதை பார்க்கல.
ம். ம். ம்.
பட் எப்படி கவர்னருக்கு ஒரு கடிவாளம் போட்டாங்களோ அதே மாதிரி இடிக்கு ஒரு கடிவாளம் இது.
ம். ம்.
இது மாதிரி இனிமே செய்யக்கூடாது.
ம். ம்.
ப்ராப்பராக யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து விசாரணையாக இருக்கட்டும், நீங்கள் ரைடாக இருக்கட்டும், அவங்கள விசாரணைக்காக அழைச்சிட்டு போகிறதா இருக்கட்டும், இந்த விஷயத்தில் நார்மல் ப்ரொசீஜரை பண்ணுங்கள், நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்கள் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக ஒரு கைட்லைன் தான் பண்ணும் கோர்ட்.
ம். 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 ம்.
எந்த கோர்ட்டாக இருந்தாலும் சரி, ஹை கோர்ட்டாக இருந்தாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது ஒரு கடிவாளம் போடும் இடிக்கு.
ம். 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 ம்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது.
எப்படி ஆளுநருக்கு வந்து ஒரு கிடப்பிலே வருஷ கணக்கில் மசோதா போட்டு வச்சிருக்கிறாரோ, அது தங்களோட அதிகாரத்தை வந்து உச்ச எக்ஸ்ட்ரீமாக யூஸ் பண்றாரோ, அதுபோல இடிக்கும் ஒரு குட்டு வைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க.
100%. இப்போ நீங்கள் ஏன் இப்போ அதெல்லாம் பேசுவாங்க, ஏன் இதெல்லாம் அப்போ நடந்திருக்க விஷயம் அப்பயே பண்ணியிருக்கலாமே அப்படின்லாம் கேட்குறதுக்கெலாம் இருக்குது.
ம். ம். ம்.
பட் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துருச்சுங்க. அடுத்தது கைது சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 1.75 வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அது வந்ததுக்கப்புறம் இப்போ அடுத்த ஒரு லீகலாக அடுத்த விஷயங்களை அவருக்கு கொண்டு போய் வேறு மாதிரி ஒரு கார்னர் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் இடி வந்து யுனானிமஸ் பவராக, அது என்ன வானளாவிய ஒரு அதிகாரத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் பண்ணுறதை வந்து இதை வந்து இனிமேல் ஒரு செக் வச்சு ஆகணும் அப்படிங்கிறது தான் லீகலாக அடுத்த விஷயத்துக்கு மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க திமுக தரப்பு.
ம். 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 இன்னைக்கு மதுரை கிளை கூட நீதிமன்றம் கூட ஒரு கருத்து கூட தெரிவிச்சிருக்கு. சிபிஐ போன்ற மத்திய இயந்திரங்கள் எல்லாம் வந்து தங்களுடைய வானளாவிய அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால யாரும் கேள்வி கேட்க முடியாது உங்களை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி நீதியரசர்கள்லாம் கூட சிபிஐயை வந்து ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய நீட்சியாக இந்த மாதிரியான சட்ட போராட்டம் நடத்தி இதுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சரியான ஒரு வழிவகை செய்யும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக 100% நடக்கும்.
ம்.
அநேகமாக இப்போது உங்களுக்கு வந்து வெக்கேஷன் லீவ் வரப்போகுது.
ம்.
கோர்ட்டும் அதாவது வெக்கேஷன் லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக திமுக தரப்பில் இந்த விஷயத்தில் கோர்ட்டுக்கு போக போகிறாங்க.
ம். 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 ம்.
ஏங்க நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் senior counsel Tushar Mehta ED தரப்பு சீனியர் அட்வொகேட் அவர் நேற்று என்ன சொல்கிறாரு, இந்த வழக்கு முடியும் வரை அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமைச்சராகக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்கிறார்.
ம். ம். ஓ! ம். ம்.
அடிப்படையான மனித உரிமையை பற்றி பேசிகிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் இந்த வழக்கு உடைய தன்மை தெரிந்த ஒரு சீனியர் கவுன்சிலர் எத்தனை வருஷம் ஆகும் இந்த வழக்கு முடிகிறதுக்குங்கிறத அவர் தெரிஞ்சு, அடுத்த இது வந்து முழுக்க முழுக்க அரசியலுங்கிறத வந்து ஒவ்வொரு தரத்துலையும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ED வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே போகுதுங்கிறனா.
ம். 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 ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டீங்க அமைச்சராக இருக்கக்கூடாது, இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து விட்னஸை வந்து அவர் வந்து வேறு மாதிரி டீல் பண்ணுவாருன்னு சொன்னீங்க. சரி, கோர்ட்டு கேட்டுட்டு உடனே என்ன பண்ணுது, நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லி நடந்துருச்சு. ஆனாலும் ED என்ன அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க பாருங்கள்.
ம்.
இனிமேல் அவர் எந்த அதிகாரத்துக்கும் பதவிக்கு போகக்கூடாதுங்கிறத தடை விதிங்க,
ம். ம்.
அது இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவருக்கு வந்து அமைச்சராகக்கூடாதுன்னு ஒரு தடை விதிங்க, குறிப்பாக செக்ரட்டரியேட்டுக்கு போகக்கூடாது.
ம். ம்.
ஏற்கனவே இவருக்கு நம்ம டெல்லி கெஜ்ரிவாலுக்கு கொடுத்த மாதிரி ஒரு
ஆனா கெஜ்ரிவால் அவர்களுக்கு கூட நீங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பெயில் கொடுக்கல, மாறாக ஆபீஸுக்கு போகாதீங்க, செக்ரட்டரிக்கு போகாதீங்கன்னு தான் சொல்லி பெயில் கொடுத்தாங்க.
இல்லை, அதுதான் அதெல்லாம் வந்து சைக்காலஜிக்கலாக அவங்கள வந்து நீங்கள் ஒரு அதை ரசிக்கிறதுக்கான விஷயம் தானேங்க அது.
ம்.
அமைச்சரை தான் சொல்கிறேன், அமைச்சர் செந்தில் பாலாஜிங்கிறது ஒரே ஒரு விஷயம் என்ன, கொங்கு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் அங்கே தான், கொங்குல தான் சான்ஸ் இருக்குது.
ம். ம். ம்.
அங்கே இருக்கிற 68 தொகுதிகளில் கடந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு 34 தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறாங்க அவங்க.
ம்.
ஸோ அதனால் அந்த செந்தில் பாலாஜியை கொண்டாந்தாங்கன்னா திருப்பி அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும்ங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மீண்டும் அவரை வந்து நசுக்கணும்னு பார்க்குது. பட் அதெல்லாம் தாண்டி விஷயங்கள் நடக்கும்ல,
ம். ம்.
இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் அவங்களாம் எதிர்பார்ப்பாங்கல்ல சில விஷயங்கள், அதனால நடக்கும். இவங்க நினைக்கிறதுக்கு மாதிரி மாறாக பல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார், அதை தொடர்ந்து திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து கட்சிகளில் வந்து கூடுதல் பொறுப்புகள் வழங்கக்கூடும் அப்படின்ற ஒரு டாக்ஸும் இப்போ சமீபத்தில் அடிபட்டு வருது. இது சம்மந்தமாக உங்களை பார்வை சார்?
ஆமாம், நீங்கள் கோயம்புத்தூர் அமைச்சர் பொறுப்பு அமைச்சராக இருந்தார். இப்போ அமைச்சர் பதவி இல்லைங்கிறதுனால இப்போ கோயம்புத்தூரில் அவருக்கு வந்து அந்த 10 தொகுதியையும் 2026 தேர்தலுக்கான இவர் தான் கவனிக்கணும். ஸோ அதனால் மேற்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளர்னு ஒரு பதவியை உருவாக்கி அமைச்சர் செந்தில் பாலாஜியை கொண்டு வர போகிறதா ஒரு தகவல்கள் சொல்கிறாங்க. அதற்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் மேற்கு மண்டலம்னு பார்த்தீங்கன்னா 10 மாவட்டம் வரும். அதில் கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஆரம்பித்து சேலம் வரைக்கும் வரும்.
ம் ம்.
அது ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், என்ன அது ஒரு பெரிய ஒரு 10 மாவட்டங்கள்.
ஓ.
பட் அந்த அளவுக்கு இருக்குமான்லாம் தெரியல.
ம் ம்.
பட் ஏன்னா கோயம்புத்தூருக்கான விஷயங்கள் ஏற்கனவே அவருக்கு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. மேற்கு மண்டலத்துக்கு பொறுப்பு அமைச்சராக போகிறாரு, எலெக்ஷன் ஒர்க் அவர் பார்க்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு ஏற்கனவே ஒரு தகவல் சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம் ம்.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக அவருக்கு வந்து ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்கும், அவருக்கான முக்கியத்துவம் இருக்கும்.
ம் ம்.
அப்படி தான் நான் பார்க்குறேன்.
சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் வழங்கப்படுமா அல்லது இப்போது விரைவிலே அவருக்கு உண்டான அந்த அறிவிப்பு வருமா அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, மே ஃபஸ்ட் வீக் வந்துடும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம்.
மே ஃபஸ்ட் வீக் வந்துடும் மேற்கு மண்டலம்கான விஷயங்கள், தேர்தல்.
ஓ. ம்.
ஏன்னா ப்ராசஸ் ஆரம்பிச்சிருது இல்லை, தேர்தல் தான் அசம்பிளி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ம் ம்.
இனிமேல் நீங்கள் வந்து ஒன்றும் வேலை இல்லை. இன்னும் கிட்டத்தட்ட 10 மாதம் தானே இருக்குது நம்மளுக்கு ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டு. அதனால் நீங்கள் ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூர் விஷயங்கள்லையும் கோயம்புத்தூர்லேயும் அவர் ஆல்ரெடி ஒரு 50% ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டார்.
ம் ம் ம்.
ஸோ அதை ப்ரொசீட் பண்ணி அவர் தொடர்ந்து பண்ணணுங்கிறதுக்கு அவருக்கு ஒரு பொறுப்பு.
ம் ம்.
அப்போ தானே அவர் ஒரு எந்த ஒரு என்ன சொல்கிறது, தடை இல்லாமல் போகிறதுக்கு போயிட்டு வர்றதுக்குன்னா பொறுப்பு அமைச்சராக இருந்தார், அது வேறு மாதிரி. இப்போ அவர் ஒரு திமுகவில் ஒரு பொறுப்பாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்கு, மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு பேசுகிறதா இருக்கட்டும், அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அதுக்கான வேலை நடக்குது. அநேகமாக மே ஃபஸ்ட்டு வீக்கில் கண்டிப்பாக அதுக்கான பொறுப்பு அதிகாரம் சம்மந்தமான அறிவிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நிச்சயமாக சார், பல்வேறு விவகாரங்களில் எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.